மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மேலச்சனம்பட்டி கிளை செயலாளர், அன்புக்கும் பாசத்துக்கும் உரிய தலைவர் வைகோவோட அன்பை பெற்றவர், ஒன்றிய கழகத்தினுடைய அனைத்து நிர்வாகிகளுடைய அன்பை பெற்ற மரியாதைக்குரிய சத்தியமூர்த்தி அவர்கள் இன்று அவருடைய செல்வ குழந்தைகளுக்கு காதணி விழா நடத்தி கொண்டிருக்கின்றார். பிள்ளைகள் பாலாஜி சரண் இருவருக்கும் இந்த காதணி விழாவை நடத்த வேண்டும் என்று கடந்த மாதம் எங்களிடத்திலே சொன்னபொழுது இங்கே இருக்கக்கூடிய மேலச்சம்பட்டியில் இருக்கக்கூடிய அண்ணன் ஊராட்சி மன்ற தலைவர் சரபர் முதற்கொண்டு இங்கே இருக்கக்கூடிய அனைத்து கட்சி அனைத்து கட்சியில் இருக்கவங்களையும் ஒன்றிணைத்து நீங்க வந்து இந்த மேடையில் நீங்க ஏத்தணும். அப்ப அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி இருந்தா தான் நம்மளுடைய தலைவர் எப்படி பண்போடு அனைவரோடு வந்து எதிர்கட்சியோ ஆளுங்கட்சி இல்லை நம்ம கூட இணக்கமா இருக்காங்க இணக்கமா இல்லை அப்படிலாம் கிடையாது. இங்க உங்க கிராமத்துல வந்து ஜாதியாகவோ மதமாகவோ அல்லது வந்து ஒரு கட்சி சார்ந்தோ எந்த விதத்திலும் வந்து அந்த பிரி அந்த பிரித்து பார்க்கக்கூடிய எண்ணமே இருக்கக்கூடாது. ஏன்னா இந்த இந்த மாதிரி நிகழ்வு ஒரு திருமண நிகழ்வோ ஒரு காதணி விழாவோ இல்லை மற்ற எந்த ஒரு நல்ல நிகழ்ச்சியும் பார்த்தீங்க அப்படின்னா இங்க வந்து கட்சிக்கோ இந்த மற்ற எதுக்குமே எந்த பேதம் இருக்கக்கூடாது அப்படின்றதான் தலைவர் வைகோ அவர்கள் எங்க இடத்துல சொல்றது. நீ எந்த நிகழ்ச்சி நடத்தினாலும் அனை அனைவரையும் அரவணைத்து நீங்க வந்து எல்லாத்தையுமே கூப்பிடுங்க, நீங்க எல்லாருக்குமே முன்னுரிமை கொடுங்க. ஏன்னா இது வந்து நம்ம ஒன்றுபட்டு இருக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன கிராமங்கள், இந்த கிராமத்துல எந்த பேதமும் இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு தூய எண்ணத்தோடு எங்கள்கிட்ட வந்து பலமுறை சொல்லுவார். நாங்கள் வடலூர்ல மிகப்பெரிய நிகழ்ச்சிகள்லாம் நடத்திருக்கோம், அதே போல திண்டுக்கல்ல மிகப்பெரிய நிகழ்ச்சிகள் நடத்திருக்கோம். இந்த நிகழ்ச்சிகள்லாம் நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கும்போது எல்லா எல்லா கட்சி தலைவர்களையும் அழைத்து மேடையில் அமர வைத்து அவர்களை நாங்கள் வந்து பேச வைத்து நாங்கள் அழகு பார்த்திருக்கின்றோம். அதே தான் இங்க வந்து மறுமலர்ச்சி திமுகவினுடைய அந்த பயிற்சி, அந்த பயிற்சியில தான் இன்னைக்கு நம்முடைய சத்தியமூர்த்தி அவர்கள் அனைத்து தலைவர்களையும் இந்த மேடையில் வரவழைத்து அவர்களுக்கு மரியாதை கொடுத்து தலைவர் வைகோவை போலே நடந்து கொண்டிருக்கிறார். எனக்கு முன்னால் வந்து நம்முடைய மாவட்ட பிரதிநிதி கணேசன் அவர்கள் பேசும்போது சொன்னார், அது செந்திலன் இந்த நம்முடைய சட்டமன்ற அண்ணா பிரசா மாநாட்டில் சொன்னார், மறுமலர்ச்சி திமுகவுடைய மாநாட்டில் சொன்னார் அழகாக, ஊருக்கு ஒருவன் இருப்பான் அவன் வைகோவே வாழ்வான் அப்படின்னு சொல்லி அந்த உணர்வோடு தான் இன்று வந்து அதை நடத்தி கொண்டிருக்கின்றார். இந்த நிகழ்ச்சியில் வந்திருக்கக்கூடிய உறவுகள், அவருடைய சுற்றுச்சூழல் உறவுகள் அனைவரும் இந்த நிகழ்ச்சியை நீங்க சிறப்பாக நடத்தி கொடுக்கணும். சத்தியமூர்த்தி நீங்க அனைவரும் உறுதுணையா இருக்கணும். அதே போல சத்தியமூர்த்திக்கு நாங்க வந்து மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் உறுதுணையாக இருப்போம். எல்லா காலத்திலையும் அரசியலில் அவரை மிகப்பெரிய இடத்துக்கு கொண்டு வருவதற்கு இங்க இருக்கக்கூடிய ராஜ்குமாரா இருக்கட்டும், அதே போல கலா போன்றவங்க இங்க இருக்காங்க, இயக்கத்தில் இருக்காங்க. இவங்கெல்லாம் கட்டாயம் வந்து நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் போது சரியாக பயன்படுத்தி கொண்டு அரசியல் ஒரு நல்ல இடத்துல கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி அண்ணன் துரை வைகோ அவர்கள் சார்பாகவும், அண்ணன் செல்வராம் அவர்கள் மாவட்ட செல்வராம் அவர்கள் சார்பாகவும், மக்கள் தலைவர் வைகோ அவர்கள் சார்பாகவும் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய அனைவரையும் மறுமலர்ச்சி திமுக சார்பாக வருக வருக வரவேற்பு சொல்லி மற்ற மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.